காட்டில் வேடர்கள்ட்ட சிக்கிக்கிட்ட அரசகுமாரன் தன்னையும் வேடனாகவே கருதி அவங்களோட பலகாலம் இருந்து கஷ்டங்களை அனுபவிக்கிறான். காலப்போக்கில் இந்த வேடர்களுக்கும் நமக்கும் ஏதோ பெரிய வித்தியாசம் இருக்குது, நமக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத அந்த கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டோங்கிறது அவனுக்கு புரியுது. அந்த சமயத்தில் ராஜா அவனுக்கு எதிரில் வந்து, நீ என்னுடைய மகன், என்னுடைய பெரிய ராஜ்யத்தை அனுபவிக்க பிறந்தவன், இப்படி இவங்களோட இருந்து கஷ்டப்படுறியேன்னு சொன்ன உடனேயே அவன் அந்த கூட்டத்தை விட்டு ராஜாவோட போய் அரசபோகத்தை அனுபவித்து சந்தோஷமா இருக்கான். அதே போலதான் மெய்வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்புல வேடர்களால் செலுத்தப்பட்டு பல பிறவிகளில் செய்த வினை பயனால் உயிர் பிறந்து இறந்து சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவிக்குது. அப்படிப்பட்ட உயிர் பல பிறவிகளில் இறைவனின் திருவருள் கருணையோடு உணர்த்த தான் செய்த சரியை கிரியை யோகம் என்னும் தவத்தின் பயனாக இதுவரை உயிர்க்குயிராக உள்நின்று உணர்த்திய திருவருளே எதிரில் ஒரு குரு வடிவத்தை தாங்கி வந்து என்னுடைய மேலான சிவானந்தத்தை அனுபவிக்க வேண்டிய நீ ஐம்புல வேடர்களின் வசப்பட்டு பல பிறவிகளில் கஷ்டப்படுறியே அப்படின்னு உணர்த்தின உடனேயே இந்த உயிர் இந்த உலகப்பற்றையெல்லாம் விட்டு இறைவன் திருவடியை அடைந்து இன்பமா இருக்கும். இது நாள் வரைக்கும் உயிர்க்குயிராக இருந்து உணர்த்திய திருவருளே தான் குரு வடிவம் தாங்கி வரணுமா, வேற யாராவது வரக்கூடாதான்னா ஆமா, அப்படிதான் வரணும். ஏன்னா ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் அந்த வீட்டில் இருக்கவர்களுக்கு என்ன நோய் இருக்குது, அந்த நோயின் தன்மை என்ன, அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணுங்கிற விவரம் எல்லாம் தெரியும். அதனால உள்ளின்று உணர்த்திய திருவருளே குருவடிவம் தாங்கி வந்து உண்மை ஞானத்தை உணர்த்தவும், அதை உள்ளவாறு உணர்ந்த உயிர் இந்த உலக பற்றுக்களை விட்டு எந்த திருவருள் குருவடிவம் தாங்கி வந்து உணர்த்துச்சோ அந்த திருவருளை பொருளாக உடைய இறைவன் திருவடியை அடைந்து இன்புற்றிருக்குங்கிறத சொல்ல வந்தது இந்த சூத்திரம். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செலுமே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் எட்டாம் சூத்திரம்.